மிராக்கல் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு வணக்கம். மே மாதம் இரண்டாவது பாதியிலிருந்து ஜூன் மாதம் பாதி வரை சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் அதை மிதுன ராசி என்று சொல்வதுண்டு. ஆனால் நாம் இந்தியர்கள், இந்தியாவில் உள்ள ஜோதிடர்கள் பலரும் சந்திரன் நின்ற ராசியைத்தான் ராசி என்று சொல்கிறார்களே தவிர சூரியன் நின்ற ராசி ராசி என்று சொல்வது கிடையாது. அதனால்தான் நாம் சிலரை தவிர்த்து விடுகிறோம். அதில் ஒருவர்தான் சச்சின்டெண்டுல்கர். சித்திரை மாதத்தில் பிறந்த இவர் சூரியன் ராசிப்படி மேஷத்தில் தான் ராசி வரும். சந்திரன் நின்ற ராசி என்று எடுத்துக்கொண்டால் தனுசு ராசிதான் வரும், ரிஷபராசி வராது. ஆனால் வலைதளத்தில் அவர் ரிஷபராசிக்காரர் என்று போட்டிருப்பார்கள். சூரியன் ராசி, சந்திரன் ராசி, பெயர் ராசி என்று மூன்றுமே அவருக்கு ரிஷபராசியில் வராது. ஆனால் தப்பாக போட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இதையெல்லாம் சரிபார்த்துதான் நாம் தருகிறோம். இன்று நாம் பார்க்க போவது மிதுன ராசியில் பிறந்த பிரபலங்கள் யார் என்பதை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த மிதுன ராசி பற்றி தெரிந்து கொள்வோம். கிருத்திகை அல்லது திருவாதிரை அல்லது புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு ராசி அதிபதி புதனும் பூர்வ புண்ணிய அதிபதி சுக்கிரனும் முழு சுபர்கள் என்பதால் அவர்கள் மூலமாக யோகம் கிடைக்கும். இது ஒரு ஒற்றைப்படை ராசி, காற்று ராசி. இவர்களுக்கு குரு பாதகாதிபதி என்பதால் அவர் யோகம் தரமாட்டார். தனகாரகனே பாதகாதிபதியாக வருவதால் கவலைப்பட வேண்டாம். பணம் தரும் இரண்டாவது பாவ அதிபதி சந்திரன் பணவரவை தரவல்லவர். மிதுன ராசிக்கு ஒற்றைப்படையில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் முழுவதும் நன்றாக இருக்கும். குரு தசையில் முன்னேற்றம் தராது. இரண்டு ராசி ஆதிபத்தியம் உள்ள சனி மத்தியமம் ஆவார். பொதுவாக இவர்கள் வசிப்பிடம் தூரத்தை பொறுத்து திருப்பதி போய் வழிபாடு செய்து வந்தால் வேகமான வளர்ச்சி கிடைக்கும். இப்போது மிதுன ராசியில் பிறந்த சில பிரபலங்கள் பற்றி பார்க்கலாம். மிதுன ராசியில் உள்ள மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் நடிகர்கார்த்திக். நவரச நாயகன் என்று பெயர் பெற்ற கார்த்திக் பழம்பெரும் நடிகர் முத்துராமனின் மகன் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை பிறந்த இவருக்கு தற்பொழுது புதன் திசையில் சந்திர புத்தி நடக்கிறது. பிரபல பின்னணி பாடகிசுஜாதா, இவர் பிறந்தது மிதுன ராசி. புதன்கிழமை பிறந்த நடிகை காஜல் அகர்வாலும் மிதுன ராசியில் பிறந்தவர். நடிகைகள் சோனம் கபூர், ஷில்பா செட்டி, சோனாட்சி சின்ஹா என இவர்களும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். மீண்டும் இன்னொரு ஜோதிட வீடியோவில் நடிகர் தல அஜித், தளபதி விஜய் எந்த ராசி என்பது பற்றி பார்க்கலாம். அத்துடன் கடகராசி பற்றியும் அஷ்டம சனி பற்றியும் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.